வணக்கம்.
வணக்கம்.
இன்று இருபத்தாறாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையோடு நீங்கள் நேரடியாக இணைந்து கொள்கின்றீர்கள்.
நான் ஜெஃப்ரி ஜிபதர்ஷன்.
நான் அருணீரேஷ் அருளானந்தம்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர்
இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் இராணுவ பிரதானிகள் மூவர் உள்ளிட்ட நால்வருக்கு தடை விதிப்பதற்கு ஐக்கிய ராஜ்யம் எடுத்த தீர்மானம் ஒருதலை பட்சமானது, வெளிவிவகார அமைச்சு அறிவிப்பு. அரசாங்கத்தின் நிலைப்பாடு பிரித்தானிய உயர்ஸ்தானிகருக்கு அறிவிக்கப்பட்டது. தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்கும் பிரேரணை ஏப்ரல் எட்டு அல்லது ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்துக்கு. இரவு நேர களியாட்ட விடுதிக்கு யோசித்தவுடன் வருகின்றதாக கூறப்படும் நால்வர் கொழும்பு மத்திய குற்றத்தடுப்பு பிரிவிடம் சரண். கல்கிசை, வெள்ளவத்தை, பாணந்துறை கடற்கரைகளில் மீண்டும் முதலை அச்சுறுத்தல், இலங்கை உயிர் பாதுகாப்பு சங்கம் தெரிவிப்பு. ஒரு நாள் வட்டி கொள்கை மாற்றங்களின்றி பேண இலங்கை மத்திய வங்கி தீர்மானம். எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் இடையூறின்றி ஸ்டார்லிங்க் சேவை அரசாங்கம் உறுதி.
இனி விரிவான செய்திகள். முன்னாள் ராணுவ பிரதானிகள் மூவர் உள்ளிட்ட நால்வருக்கு தடைகளை விதிப்பதற்கு ஐக்கிய ராஜ்யம் எடுத்த தீர்மானம் ஒரு தலைப்பட்சமானது என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகரை இன்று சந்தித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கையின் நிலைப்பாட்டை அறிவித்துள்ளார்.
இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது மனிதுரிமைகளை மீறியமை தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டியவர்களாக குறிப்பிட்டு ஓய்வு பெற்ற ஜெனரல் ஷவேந்திர சில்வா, ஓய்வு பெற்ற admiral of the fleet Wasantha Karunagoda, ஓய்வு பெற்ற ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய ஆகியோருக்கு தடை விதிப்பதாக ஐக்கிய ராச்சியம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அறிவித்தது. அத்துடன் கருணா அம்மான் என்று அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரனுக்கும் ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளது. இதற்கமைய குறித்த நால்வரும் ஐக்கிய ராச்சியத்திற்கான பயணங்களை மேற்கொள்ள தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த நாட்டுக்குள் சொத்துக்களை சேகரிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய ஒரு தலைப்பட்சமான நடவடிக்கைகளுக்கு இலங்கை அரசாங்கம் எவ்வித ஒத்துழைப்பையும் வழங்காது என ஐக்கிய ராச்சியத்தின் இந்த தீர்மானத்திற்கு பதிலளிக்கும் வகையில் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. இத்தகைய நடவடிக்கைகள் இலங்கையின் நல்லிணக்க செயற்பாடுகளை மேலும் சிக்கலுக்குள்ளாக்குவதாகவும் அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான உள்ளக பொறிமுறையை வலுப்படுத்தும் செயற்பாட்டில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதுடன் கடந்த காலத்தில் மனிதுரிமை மீறல்கள் இடம்பெற்றிருக்குமாயின் அது தொடர்பாக உள்ளக பொறிமுறையின் ஊடாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டினை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக்கிடம் வெளிவிவகார அமைச்சர் இதனை இன்று தெரிவித்தார்.
இதேவேளை ஷவேந்திர சில்வா ராணுவ தளபதியாக செயற்பட்ட கால பகுதியான இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் திகதி ஐக்கிய அமெரிக்கா அவருக்கு தடை விதித்தது. அந்த சந்தர்ப்பத்தில் நாட்டின் ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்ச பதவி வகித்தமை குறிப்பிடத்தக்கது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணையை ஏப்ரல் எட்டு அல்லது ஒன்பதாம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.
අධිකරණයේ එයාගේ පත්වීම
அவரது நியமனம் தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற நிலையில் குற்றப்பிரேரணை கொண்டு வருவதன் மூலம் அவரது நியமனம் சட்ட ரீதியானது என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறதா?
අපිට ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ තීන්දුව ලබා දෙනකන් ඉන්න
உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வரும் வரை நம்மால் காத்திருக்க முடியாது. அது நீதிமன்ற நடவடிக்கை. அதற்கு முன்னர் இந்த செயற்பாட்டினை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக நாம் பாராளுமன்றத்தின் ஊடாக இதனை நாம் ஆரம்பித்துள்ளோம். அது தொடர்பிலான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் விசாரணை செய்கின்றோம். அரசு உத்தியோகத்தராக இருக்கின்ற போது மற்றொரு நிறுவனத்திடம் எவ்வாறு சம்பளத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? கிரிக்கெட் நிறுவனத்தின் பட்டியலில் அவரின் பெயர் காணப்பட்டது. இன்னும் சில இடங்களில் சம்பளத்தை பெற்றுள்ளார். எனினும் பெயர் காணப்படவில்லை. அதேபோன்று மதுபான நிலையங்களை எவ்வாறு நடத்தி செல்ல முடியும்? இவை எவ்வாறு கிடைத்தது என்பது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொள்ளும். அவர் சென்ற இடங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அது தொடர்பில் சமூக வலைதளங்களுக்கு வழங்க வேண்டியதில்லை. அது தொடர்பிலும் எதிர்காலத்தில் கைதுகள் இடம்பெறும். யாரும் பயப்பட வேண்டாம். பிரபுக்கள் என்று எவரும் இல்லை. சட்டம் அனைவருக்கும் சமமாக பயன்படுத்தப்படும். அரசாங்கமே மாற்றமடைந்துள்ளது. அரசாங்கம் மாற்றமடைந்தது என்பதற்காக மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர்கள் மாற்றமடையவில்லை. ஆட்சி மாறியுள்ளது. ஆட்சி மாறினால் அரசு ஊழியர்கள், சமூக சேவையாளர்கள் மாற்றமடைவார்கள் என எதிர்பார்க்க முடியாது. மாற்றமடைவதற்கு தேவையான செயற்திட்டங்களை முன்னெடுத்து செல்கிறோம். நீங்கள் எதிர்பார்ப்பதனை விட அதிகமாக போலீசார் மாற வேண்டும். இவை அனைத்தையும் ஒரே இரவில் முன்னெடுக்க முடியாது. அரசியல் ரீதியாகவும் உயர்மட்ட அதிகாரிகள் ரீதியிலும் அதனை முன்னெடுத்து செல்கிறோம். மீதமுள்ளவர்களும் அதனை பின்பற்றுவார்கள் என்று நம்புகிறோம்.
මට්ටමේ වෙනස් සිදු කරලා පවතිනවා. ඊට අදාළව ඉතුරු අයත් ඒකට අනුගත වේවි කියන බලාපොරොත්තුවක් අපිට තියෙනවා.
போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டால் முன்னர் வகித்த சிரேஷ்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் பதவிக்கு செல்வாரா?
ඉතින් ඊට පස්සේ මේ විෂමාච
அதன் பின்னர் அது தொடர்பில் பார்க்க வேண்டும். அதில் குற்றவாளியாக கருதப்படும் பட்சத்தில் போலீஸ் மா அதிபர் மாத்திரமல்ல, எந்த அரசு சேவையிலும் சேவையாற்ற முடியாது. இது தொடர்பில் விசாரணை குழு நியமிக்க வேண்டும். விசாரணை குழுவின் அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். அவரின் நாசகார செயல் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அரசு சேவையில் ஈடுபட முடியாது. ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்க முடியாது. அதன் பின்னர் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும்.
இதேவேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னக்கோனிடம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். விசாரணை அதிகாரிகள் தும்பர சிறைச்சாலைக்கு சென்று வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோன் எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி மாத்தறை வெலிகம ஹோட்டல் ஒன்றுக்கு அருகில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த துப்பாக்கி பிரயோகத்தில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரி ஒருவர் உயிரிழந்தார்.
இதேவேளை வெலிகம ஹோட்டல் துப்பாக்கிச்சூடு தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பதில் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் நெவில் டி சில்வாவை கைது செய்யாதிருக்க நீதிமன்றத்தில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடு சட்டமா அதிபரின் எதிர்ப்புக்கு மத்தியில் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. சம்பவம் தொடர்பில் தம்மை கைது செய்யாதிருக்க உத்தரவிடுமாறு வலியுறுத்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பதில் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் நெவில் டி சில்வா உள்ளிட்ட எட்டு அதிகாரிகள் தாக்கல் செய்த எழுத்தாணை மனுவை இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போதே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி கிஹான் குலதுங்க முன்னிலையில் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனு மீதான விசாரணைகளை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கான அவசியம் இல்லை எனவும் அதனால் மனுவை மீள பெற்றுக் கொள்ள அனுமதி அளிக்குமாறும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி என்ஸ்லம் சில்வா உள்ளிட்ட ஆறு அதிகாரிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் கோரிக்கை முன்வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கோரிக்கை தொடர்பில் ஆராய்ந்த நீதிபதி அதற்கு அனுமதி வழங்கினார். அத்துடன் உதவி போலீஸ் அத்தியட்சகர் நெவில் டி சில்வா மற்றும் ஜகத் நிஷாந்த் உள்ளிட்டவர்களின் மனுவில் உள்ள காரணங்களை உறுதி செய்வதற்கான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி எராஜ் டி சில்வா தமது தரப்பு வாதங்களை முன்வைத்து கோரிக்கை விடுத்தார். சட்டம் அதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் மகேஷிகா டி சில்வா இந்த கோரிக்கைக்கு ஆட்சேபனை தெரிவித்ததுடன் மனுதாரர்கள் ஆறு பேர் ஏற்கனவே விலகியுள்ளதால் குறித்த மனுவை தொடர்ந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள முடியாது என கூறினார். இருதரப்பு வாதங்களையும் ஆராய்ந்த நீதிபதி மனு மீதான விடயங்களை உறுதி செய்வதற்காக எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளார்.
மனித உரிமைகளை மீறியதாக தெரிவித்து முன்னாள் ராணுவ பிரதானிகள் மூவருக்கு தடைகள்.
தமது கட்டுப்பாட்டில் இருந்த போலீஸ் பிரிவொன்றை தனிப்பட்ட தேவைக்காக வழி நடத்தியதால் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டு இலக்காகி உயிரிழந்தமை தொடர்பாக போலீஸ் மாதிபர் விளக்கமறியலில்.
போலீஸ் மா அதிபரை பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க ஏற்பாடு.
இதேவேளை எண்பத்தி எட்டு தொண்ணூறு கால பகுதியில் நாட்டின் இளைஞர் யுவதிகளை கடத்தி சென்று சித்திரவதைக்குட்படுத்தி கொலை செய்தமை அல்லது காணாமலாக்கியமை தொடர்பில் பாரதூரமான பல விடயங்கள் பட்டலாந்த ஆணைக்குழு அறிக்கையில் வெளிக்கொணரப்பட்டுள்ளன.
ஏற்கனவே பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இந்த அறிக்கையை ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது.
பட்டலாந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பல குற்றங்கள் தொடர்பிலான தகவல்களை கடந்த சில தினங்களாக நாம் வெளிப்படுத்தினோம்.
நாசகார செயல்களை தடுக்கும் போர்வையில் தனிப்பட்ட பழிவாங்கல்கள் மற்றும் கப்பம் பெறுவதற்கான ஆட்களை கடத்தி சென்று சித்திரவதைக்குட்படுத்தி கொலை செய்தமை அல்லது காணாமலாக்கியமை தொடர்பாக ஆணைக்குழு தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
கலனி தலுகம்கொட பகுதியைச் சேர்ந்த டி எம் பந்துல ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியமளித்த ஒருவராவார். பந்துல அந்த காலகட்டத்தில் பிரபல அரசியல்வாதியாக இருந்த இலங்கை மக்கள் கட்சியின் தலைவர் ஒசி அபயகுணசேகரவின் தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றினார். கட்சியின் தலைவர் விஜயகுமாரதுங்க படுகொலை செய்யப்பட்டதன் பின்னர் ஒசி தனது பாதுகாப்பிற்காக பந்துலவின் சேவையை பெற்றிருந்தார். ஒசி அபேகுணசேகரவின் காருக்கு பாதுகாப்பை வழங்கிய மோட்டார் சைக்கிளில் பயணிப்பதே பந்துலவுக்கு வழங்கப்பட்டிருந்த பொறுப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எம் டி பந்துல கலனி தலுகம பகுதியிலுள்ள தமது வீட்டிலிருந்து துவிச்சக்கர வண்டியில் அருகிலுள்ள கடைக்கு சென்று கொண்டிருந்த போது ஆயுதமேந்திய குழு ஒன்று அவரை கடத்தி சென்றது. அவர்கள் பந்துலவை தாக்கிய போது அந்த ஆயுத குழுவில் இருந்த அப்போதைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் பந்துலவை துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தியதாகவும் ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மேற்கோள் ஆரம்பம்.
தாம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பீரிஸ் என கூறிக்கொண்டு நீ ஒசியின் தனிப்பட்ட பாதுகாவலர் அல்லவா என வினவியுள்ளார். அத்தோடு பந்துலவை வாகனத்தில் ஏறுமாறும் அவர் கட்டளையிட்டுள்ளார். பந்துல மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப் போவதாகவும் அவர் அச்சுறுத்தியுள்ளார்.
மேற்கோள் நிறைவு. கண்களை கட்டி தாக்கப்பட்ட பந்துல பேலியகொட போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். சில நிமிடங்களில் வேறு ஒரு வாகனத்தில் அவருடன் சில டயர்களையும் ஏற்றி பட்டலந்து வீடமைப்பு திட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கிருந்து ஒரு வீட்டின் அறைக்குள் கொண்டு செல்லப்பட்ட பந்துலவின் ஒரு கையில் கைவிலங்கு இடப்பட்டு மற்றைய விலங்கு அருகிலுள்ள ஒரு பொருளில் இறுக்கப்பட்டிருந்தது. குறித்த அறையில் மேலும் இருவர் கண்கள் கட்டப்பட்டு போடப்பட்டிருந்ததுடன் அவர்களில் ஒருவரிடம் பட்டலந்தவிற்கு கொண்டு வரப்பட்டமைக்கான காரணத்தை பந்துல வினவியுள்ளார். குறித்த நபர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் தம்மை தாக்கியதாக தெரிவித்து நீதிமன்றத்தை நாடியிருந்த ஒருவராவார். நீதிமன்றத்தில் அந்த குற்றச்சாட்டு தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்ட டக்ளஸ் பீரிஸுக்கு அபராதம் செலுத்துமாறும் உத்தரவிடப்பட்டிருந்தது. அபராதம் செலுத்தப்பட்ட சில நாட்களின் பின்னர் முறைப்பாட்டாளரான குறித்த நபர் பட்டலந்த வதை முகாமுக்கு கடத்தி வரப்பட்டிருந்ததாக பந்துலவின் சாட்சியத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பந்துல வதை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் தலைகீழாக தொங்குவிடப்பட்டு தடிகளால் தாக்கப்பட்டிருந்தார். பின்னர் பல வீடுகளுக்கு அவர் மாற்றப்பட்டிருந்ததுடன் அவற்றில் ஒரு வீட்டுக்கு கடத்தி வரப்பட்ட டென்சில் பெசில் உப்பாலே மற்றும் குயின்டஸ் ஆகியோர் அங்கு படுகொலை செய்யப்பட்டதாகவும் போலீஸ் அதிகாரிகள் பந்துலவிடம் கூறியிருந்தனர். ஒரு நாள் காலை பந்துலவுக்கு அருகே சென்ற போலீஸ் அதிகாரி ஒருவர் உண்மைக்கு புறம்பான ஒரு தகவலின் அடிப்படையிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதனால் பந்துலவை விடுதலை செய்வதாகவும் நடந்தவற்றை ஒசி அபேகுணசேகரவிடம் கூற வேண்டாம் எனவும் குறித்த அதிகாரி கூறியுள்ளார்.
எனினும் அதன் பின்னர் கட்டத்திற்கு வெளியில் இடம்பெற்ற உரையாடல் ஒன்றை பந்துல செவிமடுத்துள்ளார். அவர்கள் பந்துலவை அன்றைய நாள் இரவு வேளையில் ரத்கஹவத்த பாலத்திற்கு அருகே கொண்டு சென்று காதுக்கு அருகே துப்பாக்கிச்சூடு நடத்தி கைவிலங்குகளை கழற்றி ஆற்றுக்குள் தள்ளுவதற்கு திட்டமிட்டுள்ளனர். இதனை அடுத்து டி எம் பந்துல சூட்சுமமான முறையில் வதை முகாமின் ஜன்னல் ஒன்றின் வழியாக வெளியே பாய்ந்து வீடமைப்பு திட்டத்தின் முள் வேலிகளுக்குள் நுழைந்து பட்டலந்த கிராமத்திற்குள் பிரவேசித்து அங்கிருந்து பதுகேவத்த கிராமத்திற்கு சென்றுள்ளார். அங்குள்ள தமது உறவினரின் வீடொன்றுக்கு சென்ற அவர் அவர்களின் ஒத்துழைப்புடன் கைவிலங்குகளை கழற்றிவிட்டு கொழும்பு ஏழு ஜாவத்தை வீதியிலிருந்த ஒசி அபேகுணசேகரவின் வீட்டுக்கு சென்றார். ஒசி அபேகுணசேகரவிடம் நடந்த அனைத்தையும் கூறியுள்ள அவர் சுமார் நான்கு மாதங்களாக அந்த வீட்டில் தங்கியிருந்தார். பின்னர் தமது உயிர் பாதுகாப்பிற்காக பந்துல சவுதி அரேபியாவுக்கு சென்றதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் மீண்டும் நாடு திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்தார். அன்றிலிருந்து சில மாதங்களின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பாலத்துறை பகுதியில் காமினி திசாநாயக்கவை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் ஒசி அபேகுணசேகர உயிரிழந்தார். விவாதம் நடத்தப்படுவதுடன் நின்றுவிடாது இந்த குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களை வெளிக்கொணர வேண்டும் அல்லவா? பாதிக்கப்பட்டவர்களுக்கு இனியேனும் நியாயத்தை நிலைநாட்ட வேண்டும் அல்லவா?
News First.
மக்களுடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை தொடர்கிறது. ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவ சங்க பிரதிநிதிகளுக்கும் வடக்கு கிழக்கு மீனவ சங்க பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இன்று இடம்பெற்றது.
சிஎம் sri Lanka கடற்பரப்பிற்குள் இந்திய மீனவர்கள் அத்துமீறுவதால் இலங்கை மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் அனைத்து இந்திய விசைப்படகு மீனவ சங்கத்தினர், வடமாகாண கடற்றொழிலாளர்களின் இணையத்தின் அங்கத்தவர்களும் பங்கேற்றிருந்தனர்.
இந்த பாதிப்பை எவ்வாறு நிறுத்துவது என்று இந்த பேச்சுவார்த்தையில் பேசப்பட்டது. அவர்களுடைய கோரிக்கை என்பது இழுவலையை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும், இழுவலை நிறுத்தினால் கடல் வளம் பாதுகாக்கப்படும், இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் என்ற கோரிக்கை வச்சிருக்காங்க. நாங்க இந்த இழுவலை படிப்படியாக குறைப்பதற்கு எங்களுடைய தமிழக அரசு இந்திய அரசாங்கம் வாயிலாக இந்த இழுவலையை குறைப்பதற்கு நாங்கள் முழுவதுமாக படிப்படியாக குறைப்பதற்கு சம்மதிக்கிறோம் என்று கூறியும், எங்களுடைய எண்ணம் கச்சத்தீவை மீட்பதல்ல, இரு நாட்டு மீனவர்களும் தொப்புள் கொடி உறவு சந்தோஷமாக அந்த பகுதியில மீன் பிடிப்பது என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
இந்த கலந்துரையாடலின் அடுத்த கட்டமாக இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சரும் அதிகாரிகளும் அதே போன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவும் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவும் இந்த பிரச்சினையை அரசமட்ட பேச்சுவார்த்தையாக கொண்டு சென்று அதனூடாக இதற்கு மிக விரைவிலே நிரந்தர தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதை இரண்டு அரசாங்கங்களிலும் இந்திய இலங்கை மீனவர் சார்பாக இந்த கோரிக்கையை இரண்டு அரசாங்கங்களுக்கு முன்வைத்து அரசமட்ட பேச்சுவார்த்தையை மிக விரைவிலே மேற்கொண்டு இந்த மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு எட்ட வேண்டும்.
இலங்கை சட்டம் அது நடைமுறைப்படுத்த வேண்டும். அதனூடான நடைமுறையை நாங்கள் வரவேற்கும் அதே நேரம் இந்திய மீனவர்களை மனிதாபிமானத்துடன் அல்லது அவர்களுக்கான பிரத்யோகமான ஒரு ஒரு பாதுகாப்பு நிலையை உருவாக்கி இந்த அரசு கையாள வேண்டும் என்ற கோரிக்கையும் இங்கு நாங்கள் வைக்க விரும்புகின்றோம். அவர்களின் வருகை நிறுத்தப்பட வேண்டும். அந்த கோரிக்கையை இன்று நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். இதற்கப்பால் அவர்கள் தங்களுக்கான கால நீடிப்பை, இந்த இழுவை மடியை நிறுத்துவதற்கான கால நீடிப்பை கோரிக்கையாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற அந்த விடயத்தை மீண்டும் இன்றைய தினம் அவர்கள் முன்வைத்திருந்த போது எமது மீனவர்கள் அதற்கான இணக்கத்தை தெரிவிக்கவில்லை.
இதனையடுத்து வவுனியா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நாற்பத்தைந்து இந்திய மீனவர்களை பார்வையிடுவதற்காக தமிழக மீனவ குழாத்தினர் சென்றனர். இதனிடையே அம்பாறையில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் இலங்கை இந்திய மீனவர்களின் கலந்துரையாடல் தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் கருத்து வெளியிட்டார்.
விசேடமாக இன்று வவுனியாவில் இடம்பெறுகின்ற இந்திய மீனவர்களுக்கும் இலங்கை மீனவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு, இந்த சந்திப்புக்கும் அமைச்சு தொடர்பில்லை. மீனவர்களுடைய பிரச்சனை இரு சாரார்களுக்கும் இடையிலே ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை செய்ய போவதாகவே என்னிடம் கூறியிருந்தார்கள். எங்களுக்கு இது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டு, எங்களுடைய வெளிநாட்டு அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டு, அல்லது இந்திய தூதரகத்துக்கு அறிவிக்கப்பட்டு, எங்களுடைய அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டு ஏற்பாடு செய்கின்ற பேச்சுவார்த்தை ஒன்றல்ல. பேசி முடித்ததன் பிறகு நான் நினைக்கின்ற எங்களுக்கும் என்ன பலன் பிரதிபலன் என்பது எங்களுக்கு சொல்வார்கள். சொன்னதன் பிறகு நாங்கள் அதற்கான கருத்துக்களை.
செய்தி அறிக்கை தொடர்கின்றது. கல்கிசை, வெள்ளவத்தை மற்றும் பாணந்துறை கடற்பரப்புகளில் மீண்டும் முதலைகளின் அச்சுறுத்தல் நிலவுவதாக இலங்கை உயிர் பாதுகாப்பு சங்கம் தெரிவித்துள்ளது.
தெஹிவளை, கல்கிசை, ரத்மலானை, பாணந்துறை கடற்பரப்புகளில் முதலைகள் இவ்வாறு சஞ்சரிப்பதாக மீனவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அண்மை காலங்களில் குறித்த கடற்பரப்பில் முதலை ஒன்று சஞ்சரிக்கும் காட்சியே இது. மீனவர்கள் சிலர் இணைந்து முதலை ஒன்றை நேற்று பிடித்து பெல்லன்வில அத்திடிய வனவள பாதுகாப்பு அலுவலக அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர்.
ධීවරයෝ ඒගොල්ලන් මූදු බයින්
அவர்கள் கடலுக்குள் இறங்கி சென்று வனஜீவராசிகள் அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளனர். அதன் பின்னர் வனஜீவராசிகள் அதிகாரிகள் வந்து கடலுக்கு செல்பவர்களுடன் இணைந்து படகில் சென்று முதலையை பிடித்து வந்தனர்.
ගිහලා බෝට්ටුවේ ගිහලා ඒ කිඹුලව අල්ලන් ආවා.
எவ்வளவு நீளமானது?
ඒගොල්ලෝ.
பதினாறு அடி என அவர்கள் கூறினார்கள். மற்றொரு முதலையும் இருப்பதாக கூறினார்கள். கடற்றொழிலில் ஈடுபடுபவர்களுக்கே நட்டம். இந்த கடற்கரை பகுதி உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகம் நடமாடும் இடமாகும். எனினும் தற்போது நிலவும் முதலைகளின் அச்சுறுத்தல்களினால் இந்த பகுதியை அண்டிய பகுதிகளில் நடமாடுவது மிகவும் அபாயமாக மாறியுள்ளது. இதன் பொருட்டு அதிகாரிகள் உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என இலங்கை உயிர் பாதுகாப்பு சங்கத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி அசங்க நாணயக்கார தெரிவித்தார்.
මුහුද සැර අඩු කාලවලදී රට අභ්‍යන්තරයේ ගංගා වැව් ඇලදොලවල ඉන්න කිඹුලන් මුහුදට යෑම සාමාන්‍යයෙන් ස්වභාවික සිද්ධ වෙනවා.
கடலின் சீற்றம் குறைவாக இருக்கும் காலப்பகுதியில் ஆறுகள், குளங்கள், ஓடைகளில் உள்ள முதலைகள் கடலுக்கு செல்வது வழமையாக இயற்கையாக இடம்பெறுகின்றது.
මේ වසර තුන වගේ ඇතුළත මේ මුහුදු ප්‍රදේශ ජනතාව මේ කිඹුලන් දැකීමකට ලක් වෙලා තියෙනවා.
மூன்று வருடங்களாக மக்கள் நடமாடும் கடற்கரை பகுதிகளில் முதலைகளை அதிகளவில் காணக்கூடியதாக இருக்கின்றது.
ඉතින් ඒක මම හිතන්නේ අර කර්මාන්තයටත් ඒ වගේම මුහුදට පැමිණෙන සාමාන්‍ය දේශීය සංචාරකයන්ටත් මම හිතන්නේ තර්ජනයකට වෙලා තියෙනවා.
இது சுற்றுலாத்துறைக்கும் கடலுக்கு வரும் உள்ளூர் சுற்றுலா பயணிகளுக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதாக நான் நினைக்கின்றேன்.
ඊයේ දිනේ වාර්තා වෙනවා ගල්කිස්සේ සිට කිලෝමීටර් තුනක් විතර මුහුද ඇතුළට වෙන අඩි දාසයක පමණ විශාල කිඹුලෙක් ඒ පුහුණුකරුවන් විසින් අපේ අපේ උපදේශකයන්ට ලබා දීලා තියෙනවා තොරතුරු වගයක්.
கல்கிசையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் சுமார் பத்து அடி நீளமுள்ள ஒரு பெரிய முதலை தொடர்பில் சுழியோடிகளால் பயிற்றுவிப்பாளர்களுக்கு சில தகவல்கள் நேற்று வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் கல்கிசை, வெள்ளவத்தை கடற்பரப்புகளில் சில நேரங்களில் முதலைகளை காண முடியும்.
මේ අවට ප්‍රදේශයට ඇවිල්ලා තියෙනවා.
ஒரு நாள் வட்டிக் கொள்கையை மாற்றமின்றி பேணுவதற்கு இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது.
இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை எமது இரவு பத்து மணி பிரதான செய்தி அறிக்கையில் எதிர்பாருங்கள்.
இத்துடன் இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. வணக்கம்.
வணக்கம்.